எறும்பு கூட்டில் போயிட்டு ஏன் அந்த பறவை வேணும்னே நின்று கடி வாங்குது? இந்த பிஹேவியருக்கு பேர் ஆன்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்தில் 200 வகையான பறவைகள் இதை பண்ணுது அப்படின்றது தெரிய வந்திருக்கு. குறிப்பாக காகங்கள் இருக்கக்கூடிய அதுங்க கூட இது மாதிரி பண்ணுது அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இது இப்படி எறும்பு கூட்டத்தை தேடி போய் நின்று உடம்பு முழுக்க எறும்புகளை ஏற்றிக்கிறதுக்கு பின்னால் ஒரு செல்ஃப் மெடிக்கேஷன், ஒரு சுய மருத்துவம் இருக்குது அப்படின்றது சொல்லப்படுது. எறும்புகள் ஃபார்மிக் ஆசிட் மாதிரியான ஆசிட்ஸை, சில கெமிக்கல்ஸை சுரக்கக்கூடியது. இந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் அந்த பறவையோட ரெக்கையில் இருக்கக்கூடிய பேன்கள், மைட்ஸ், சின்ன சின்ன பூச்சிகள் இதெல்லாம் விரட்டுறதுக்கு பயன்படுது. அதே மாதிரி பறவைகளோட ரெக்கையில் பூஞ்சைகள், பாக்டீரியாக்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தொற்றுகள் காரணமாக அதோட சிறகுகள் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் அதோட சிறகுகள் டேமேஜ் ஆக்கிரும். இதை தவிர்க்கிறதுக்காகவும் எறும்புகளோட கூட்டில் போய் நின்றுடுச்சு அப்படின்னா எறும்புகள் ஒட்டுமொத்தமாக அதோட உடம்பு முழுக்க, இப்போ நம்ம போய் நின்னாலும் எறும்புகள் அதான் பண்ணும், உடம்பு முழுக்க ஏறி அங்கே ஃபார்மிக் ஆசிட்ஸை தொடர்ச்சியாக ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்கும். அந்த ஃபார்மிக் ஆசிட் அதோட சிறகுகள் முழுக்க இருக்கிறதுனால அந்த ஃபங்கஸை, பாக்டீரியாஸை இதெல்லாம் அதை அழிச்சிரும், இனிமேலும் வராமல் பார்த்துக்கும். அதுக்காகவும் இது இப்படி பண்ணுது. அடுத்தது மோல்டிங் ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம். பறவைகளுக்கு ஒவ்வொரு சீசனுக்கு சிறகுகள் அங்கங்கே உதிர்ந்து திரும்ப புது புது சிறகுகள் முளைக்கும். நமக்கு எப்படி முடி உதிர்ந்து புதுசாக முளைக்குது இல்லையா, அந்த மாதிரி. அப்படி முளைக்கும் போது அந்த புது சிறகுகள் முளைக்கிற ஆரம்பத்தில் உடம்பு முழுக்க ஒரு இரிட்டேஷனை, ஒரு எரிச்சலை ஏற்படுத்தும். அந்த எரிச்சலை தவிர்க்கிறதுக்காகவும் இந்த ஃபார்மிக் ஆசிட்டை அதுங்க பயன்படுத்திக்குது. இந்த ஆன்டிங் பிஹேவியர்லேயே பேசிவ் ஆன்டிங், ஆக்டிவ் ஆன்டிங் அப்படின்ட்டு ரெண்டு வகை இருக்குது. பேசிவ் ஆன்டிங் அப்படின்றதுல என்ன பண்ணும்னா, அந்த பறவைகள் சாதாரணமாக போயிட்டு ஒரு எறும்பு கூட்டத்துக்கு மத்தியில் போய் நின்றுடும். அந்த எறும்புகள் தானாகவே அப்படியே ஊர்ந்து இந்த உடம்பு முழுக்க ஏறி அதோட ரெக்கைகள் முழுக்க ஏறி ஃபார்மிக் ஆசிட்ஸை ரிலீஸ் பண்ணும். இது பேசிவ் ஆன்டிங். ஆக்டிவ் ஆன்டிங் அப்படின்னா அதில் இந்த பறவைகள் வாண்டடாக அதோட அழகால எறும்புகளை கொத்தி எடுத்து அதை உடம்பு முழுக்க ரெக்கைகள் முழுக்க வச்சு தேய்ச்சிக்கும். இதுக்கு ஆக்டிவ் ஆன்டிங் அப்படின்னு பேர். இது ரெண்டுத்தையுமே பறவைகள் பண்ணுது. இந்த பழக்கம் பறவைகளோட சிறகுகளை மட்டும் இல்லாமல் தோலையும் சுத்தப்படுத்தி அங்கேயும் நுண்ணுயிர்கள் எதுவும் இல்லை பூச்சிகள் எதுவும் இல்லாமல் பாதுகாக்குது. இது ஒட்டுமொத்தமாகவே அந்த பறவையோட உடல்நிலையை கொஞ்சம் முன்னேற்ற தான் செய்யுது. எப்படின்னா, இப்போ இந்த பூச்சிகளோ ஃபங்கஸோ பாக்டீரியாஸோ இதெல்லாம் வந்துச்சுன்னா, குறிப்பாக பேன் வந்துச்சுன்னா உடம்புலேருந்து ரத்தத்தை உறிஞ்சி தான் வாழும். அதனால அந்த பறவைகளோட வளர்ச்சி கொஞ்சம் தடைபடும். இந்த மாதிரி பிஹேவியர் பண்ணும்போது பறவைகள் இன்னும் கொஞ்சம் உடல் நலத்தில் திடமாக இருக்குது அப்படின்றது கண்டறியப்பட்டிருக்கு. ஆதி காலத்திலேயே மனிதர்களோட முன்னோர்கள் இயற்கையில் கிடைக்கிற தாவரங்கள், விலங்குகள் இதெல்லாம் பயன்படுத்தி நம்மளோட மனிதங்களோட உடல் நலத்தை சரி பண்ணிக்கிட்டாங்க, மருத்துவம் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் இப்படி சுய மருத்துவம் செஞ்சுக்கிறதுல, இயற்கையை பயன்படுத்தி மருத்துவ முறைகளை உருவாக்கிக்கிறதுல நம்ம முன்னோர்களுக்கு முன்னோர்கள் இந்த உயிரினங்கள்.